வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் அறுபத்தி எட்டு, சமாதான தூதுவர்கள் என்பது தலைப்பு. சமாதான தூதுவர்கள் பலரை தோற்றி தம்பதிகளாய் உலகம் முழுதும் சுற்றி சமாதானம் மக்களிடம் நிலவச் செய்ய சன்மார்க்க நெறி உணர்த்த முறை வகுப்போம். சமாதான நோக்குடையோர் ஒத்துழைப்பால் சகல தொழில் கலாசாலை பலவும் தோற்றி சமாதான புது உலகை சிருஷ்டி செய்வோம் சர்வதேச அறிஞர் குழு ஒன்றின் மூலம். இந்த கவிதையில் அருட்தந்தை மிக ஆழமான சில விஷயங்களை தொடுகிறார். அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் உலக சமாதானம் வர வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம் கொண்டவர்களின் ஒத்துழைப்பாலும் அகில உலகிலும் உள்ள அரசாங்கங்களின் ஒத்துழைப்பாலும் நாம் ஒரு அற்புதமான திட்டத்தை துவங்க வேண்டும். அந்த திட்டத்தை நாம் துவங்குவதற்கு வளர்ந்த நாடுகள் பின்தங்கிய நாடுகளுக்கு என செலவழிக்கும் உதவித்தொகையை கொண்டு ஆரம்பிக்கலாம். திட்டம் என்னவென்றால், முதலில் ஒரு வருடத்திற்கு ஒரு ஆயிரம் பேர்கள், ஆண்களும் பெண்களும் சம எண்ணிக்கை உடையவர்களாக தம்பதிகளாகவும் உலக சமாதான திட்டத்தின்படி வாழ விருப்பம் உள்ளவர்களாகவும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பல தொழில்களிலும் திறமையை ஏற்படுத்தி இந்த உலக சமாதான கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து விளக்கக்கூடிய திறமையையும் ஊட்டி அவர்களை உலகம் முழுவதும் குடியேற்றி மக்களுக்கு சிந்தனா சக்தியை தூண்டி வாழ்வை வளப்படுத்த பயிற்சி கொடுக்கணும். இந்த சமாதான தூதுவர்கள் உலகம் முழுவதும் ஒவ்வொரு கிராமத்திலும் வாழும் அளவிற்கு நாம் அதிக அதிகம் இவர்களை தோற்றுவிக்க வேண்டும். இவர்களை தயார் செய்வதற்குத்தான் செலவாகுமே தவிர மற்றபடி அவர்கள் குடியேறும் கிராமங்களில் அவர்களாகவே ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வதற்கு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டுமன்றி அந்த பகுதி மக்களுக்கு அவசியமான தொழில்களை கற்றுக் கொடுக்கும் தொண்டையும் கூட அவர்கள் ஒரு சமூக சேவையாகவே செய்து வர வேண்டும். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை வந்து சங்கம் ஏற்றுக்கொள்ளும். இத்தகைய சமாதான தூதுவர்களை கொண்டு பல தொழில்களையும் இலவசமாக மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வசதிகளை ஏற்படுத்த வேண்டும்.
இப்படி வாழுகின்ற இந்த தம்பதிகள் உலக சமாதான திட்டத்தின்படி பணம் பாசம் என்ற இரண்டும் அற்றவர்களாக வாழ்வதற்கு முன் வர வேண்டும். இது கொஞ்சம் மிக மிக நீண்ட நெடிய திட்டம். ஆனாலும் ஒரு நாள் கட்டாயம் செயலுக்கு வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.